Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 25. ஒரு வாரம் கடந்துவிட்டு இருந்தது. ஆராவிற்கு இப்பொழுது இந்த வீடும் ஏரியாவும் நன்றாக பழகிவிட்டது. அகிலும் ஜமுனாவோடும் சபாபதியோடும் நன்றாக ஒட்டிக்கொண்டான். வள்ளியம்மையும் அகிலும் ஆராவோடு அலுவலகத்திற்கு செல்வதில்லை, வீட்டிலேயே இருந்து கொண்டனர். விக்கிக்கும் ஆராவிற்கும் இன்னும் எந்த பழக்கமும் ஏற்படவில்லை. காலை நேரங்களில் அவனால் ஆராவை பார்க்க முடிவதில்லை. ஆனால் மாலையில் அவள் அலுவலகத்திலிருந்து வரும் நேரத்தில் அவளை பார்க்க பால்கனிலேயே தவம் கிடந்தான். அகில் ஆராவோடு செல்லாததால் அவளை மட்டுமே பார்த்து கொண்டு இருந்தான். அவள் நெற்றியில் குங்குமம் இல்லாததாலும் கழுத்தில் தாலி இல்லாததாலும் அவளை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. ஒரு முறை அகிலை சபாவோடு பார்த்தபோது கூட ஏதோ அவர்கள் வீட்டில் ஆராவின் அண்ணன் குழந்தையாக இருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டான். விக்கி அவ்வப்போது ஆராவை பார்ப்பது அவளுக்கு புரிந்தது. இதனால் அவள் எரிச்சல் அடைந்தாள். அதனால் பெரும்பாலும் அவள் பால்கனியில் நின்று இருக்கும் பொழுது விக்கியின் அறை கதவு சத்தம் கேட்டால் வேகமாக உள்ளே சென்று விடுவாள். அவன் வைத்தீஸ்வரனின் மகள் என்பதாலேயே அவளால் அவனிடம் கோபத்தை காட்ட முடியவில்லை. பிரச்சனை எதுவும் ஏற்படாதவாறு அவனிடம் இருந்து ஒதுங்கி சென்று கொண்டு இருந்தாள். முடிந்தவரை அவன் பார்வையில் படாமல் பார்த்து கொண்டாள். தினமும் வைத்தீஸ்வரன் ஆராவை பார்த்து நலம் விசாரித்து கொண்டுதான் இருந்தார். நடுவில் ஒரு நாள் அவளை வீட்டிற்கு அழைத்தார். உண்மையில் அவருக்கு அவளை வீட்டிற்கு அழைக்க விருப்பமில்லை. விக்கி வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருக்காமல் ஏதேனும் பேசிவிடுவானோ என்ற பயம் அவருக்கு இருந்தது. ஆனால் ஆரா ஏதேனும் நினைத்து கொள்வாளோ என்ற எண்ணத்தில் ஒரு சம்பிரதாயத்திற்காக அழைத்தார். ஆராவோ நாசுக்காக மறுத்துவிட அவரும் நிம்மதி அடைந்து அத்தோடு அந்த பேச்சை விட்டுவிட்டார். அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஜமுனா ஆராவை அழைத்தார். ஆரா, நீயும் வந்ததிலிருந்து வீட்டுக்குள்ளேயே தானே இருக்க? ஆஃபீஸ் தவிர எங்கேயும் போறதே இல்லை. நான் கோயிலுக்கு போறேன், நீயும் என் கூட வா. அவரை முறைத்து பார்த்தாள் ஆரா. என்னம்மா அப்படி பார்க்குற? இப்போ என்ன வேண்டுதல் வைக்க போறீங்க? சிரித்தார் அவர். இல்லடா, வேண்டுதல் எல்லாம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு விசேஷம், சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. சும்மா சாமி கும்பிட தான் போறேன். அப்பொழுதும் அவரை நம்பாமல், நீங்க போறது அங்கிளுக்கு தெரியுமா என்று கேட்டாள். அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தார் ஜமுனா. உன் அங்கிளே என்னை நம்பினாலும் நீ என்ன நம்ப மாட்ட போலியே என்றார். உங்க ஹிஸ்டரி அப்படி ஆண்டி என்று சொல்லி சிரித்தாள் ஆரா. சரி, இப்போ என்ன, நீ வர்றியா இல்லையா? வேணும்னா அங்கிளையும் கூட்டிட்டு போகலாமா? எங்க என்ன கூட்டிட்டு போக போறீங்க ரெண்டு பேரும் என்றவாறே அகிலை தூக்கி கொண்டு வந்தார் சபாபதி. அங்கிள், ஆண்டி கோயிலுக்கு போறாங்களாம், உங்களுக்கு தெரியுமா? ம், சொன்னாமா என்று சொல்லி சிரித்தவர், பயப்படாத, இப்போ எல்லாம் எதுவும் பண்றதில்லை, சந்தோஷமாக தான் இருக்கா. எல்லாம் உன்னோட பையனால தான். இந்த குட்டி பையன்தான் என் பொண்டாட்டியோட மனசை மாற்றி வச்சிருக்கான் என்று சொல்லி அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தார். ம், அது என்னவோ கரெக்டு தான். இப்போ எல்லாம் இவருக்கு என்னை விட தாத்தா பாட்டியை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படிதானே சார் என்றாள் அவனை செல்லமாக முறைத்து கொண்டே. அவனோ தன் பொக்கை வாய் திறந்து சிரித்தான்.
அச்சோ, செல்லக்குட்டி எவ்வளவு அழகா சிரிக்கிறான் பாரு என்று சொல்லி அவனை கொஞ்சினார் ஜமுனா. சரிவா, நம்ம பாட்டி கூட கோயிலுக்கு போயிட்டு வரலாமா என்று கேட்டாள் ஆரா. வேண்டாமா, நீங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வாங்க, அவன் என்கிட்டயே இருக்கட்டும் என்று சொல்லி இருவரையும் அனுப்பி வைத்தார் சபாபதி. அது சிவன் கோயிலில் இருக்கும் பைரவர் சந்நிதி. பூஜைகள் முடிந்த பின் இருவரும் குளக்கரையில் சென்று அமர்ந்தனர். ஆரா, நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். என்ன ஆண்டி? உன்னோட அப்பா அம்மா எல்லாம் எங்க இருக்காங்க? உன்னோட சொந்த ஊர் எது? அப்பா என்ன பண்றாங்க? ஆரா எதையும் மறைக்கவில்லை. தன்னை பற்றி அனைத்தையும் அவரிடம் கூறினாள். அவள் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து அழுத்தியவர், நான் இன்னொன்று கேட்பேன், தப்பா எடுத்துக்காத. உனக்கு விருப்பம் இருந்தா பதில் சொல்லு, இல்லைனா வேண்டாம். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு நீ, அப்புறம் ஏன் நீ அங்கே போகாம தனியாவே இருக்க என்று கேட்டார். விரக்தியாக புன்னகைத்தாள் ஆரா. ஆண்டி, நான் வீட்டை விட்டு வந்துட்டேன். ஓ, லவ் மேரேஜ் பண்ணி வீட்டை விட்டு வந்துட்டியா? இல்லை ஆண்டி, அகிலுக்காக வந்துட்டேன். அவர் புரியாமல் பார்த்தார். நான் ப்ரெக்னென்ட்னு தெரிஞ்சப்போ அகிலோட அப்பா என் கூட இல்லை. அதனால் என் அப்பா கருவை கலைக்க சொன்னார். என்னால் முடியாதுன்னு வீட்டை விட்டு வந்துட்டேன். திகைத்தார் ஜமுனா. சில நிமிடங்கள் எதுவும் பேசவில்லை. பின் கேட்டார், எவ்வளவு நல்ல பொண்ணு நீ. அகிலோட அப்பாவுக்கு உன்னை ஏன் பிடிக்காம போச்சு? உன்னை விட்டு ஏன் போனான்? அவரையே சில நிமிடங்கள் ஆழ்ந்த பார்வை பார்த்தாள் ஆரா. என்னம்மா அப்படி பார்க்குற? நீங்க ரெண்டு பேரும் கூட தான் எவ்வளவு நல்ல அப்பா அம்மா. யாரோ ஒருத்தியோட பையனையே இவ்வளவு நல்லா பார்த்துக்கிறீங்கன்னா உங்க சொந்த பையனை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? ஆனால் உங்களை புரிஞ்சுக்காம உங்க பையன் விட்டுட்டு போன மாதிரி என்னோட காதலை அகிலோட அப்பா புரிஞ்சுக்கல, அவ்வளவுதான். இதுல நாம எவ்வளவு நல்லவங்களா இருக்கோம் அப்படின்றது முக்கியமில்லை என்று சொல்லிவிட்டு முகத்தை திருப்பி குளத்தை வெறிக்க ஆரம்பித்தாள் ஆரா. அவருக்கு சுருக்கென்ற வலி தைத்தது. தன்னை சரிப்படுத்தி கொண்டவருக்கு அவள் சொல்வதும் நியாயம்தானே என்று தோன்றியது. ஆண்டி, நீங்க தப்பா எடுத்துக்கலனா நான் ஒன்று சொல்லவா? நான் என்னோட பாஸ்டை மறக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். திரும்பவும் இதை பற்றி எதுவும் பேச வேண்டாமே. சாரிம்மா, இனி பேச மாட்டேன் என்றார் வருத்தமாக. சிறு புன்னகையோடு அவரை பார்த்தவள், ஆக்சுவலா ஆண்டி, நான் உங்ககிட்ட thanks சொல்லணும்னு நினைச்சேன் என்றாள். எதுக்கு? உங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு வாரத்தில் நான் பழசெல்லாம் மறக்க ஆரம்பிச்சிட்டேன். கூடிய சீக்கிரம் நான் பழைய மாதிரி ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் thanks சொன்னேன் என்று சொல்லி கஞ்சிமிட்டி புன்னகைத்தாள். அவள் கன்னம் கழித்து வழித்து முத்தம் வைத்தார் ஜமுனா. கரெக்டான முடிவாரா, சீக்கிரம் அதில் இருந்து வெளியே வந்து சந்தோஷமா இரு. உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டு போன ஒருத்தனுக்காக உன் வாழ்க்கைய உன் சந்தோஷத்தை நீ தொலைச்சிக்காத. பார்ரா என்றவள் கன்னத்தில் கை வைத்து அவரையே பார்த்து கொண்டு இருந்தாள். இப்போ எதுக்கு என்ன இப்படி பார்க்குற? இதே டைலாக்கை உங்களுக்கே கூட சொல்லிக்கலாமே புன்னகைத்தார் அவர். இப்போ thanks தான் நான் உனக்கு சொல்லணும். எதுக்கு ஆண்டி? நீ எங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு வாரத்தில் நான் என்னோட பையனை மறக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு காரணம் உன்னோட பையன்தான். அதுக்கு தான் இந்த thanks என்று சொல்லி சிரித்தார். ஆஹா, இது என்ன கிவ் அண்ட் டேக் பாலிசியா? சரிதான் உரக்க சிரித்தார் ஜமுனா. ஆராவும் உடன் சேர்ந்து சிரித்தாள்.
அன்று இரவு சபாபதியிடம் ஆராவை பற்றி சொல்லி வருத்தப்பட்டார் ஜமுனா. அவ இங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் நாம அவளுக்கு உதவியா இருக்கலாம். அதெல்லாம் சரிதாம்மா, நீ அவ மேல பாசம் வைக்கிறது தான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எதிர்பார்ப்ப வளர்த்துக்காத. ஏன்னா நாம பத்த பையனே நம்மளை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டான். இவ என்ன நம்ம ரத்தமா? இங்க இருக்கிற வரைக்கும் அவகிட்ட பாசமா இருக்கலாம், அவ்வளவுதான். ஏங்க இப்படி பேசுறீங்க? வேதனையோடு அவரை பார்த்தார் சபாபதி. வேண்டாம் ஜமுனா, திரும்பவும் நீ ஒரு தடவை உடஞ்சி போயிட்டா என்னால் தாங்க முடியாது. அதுக்காகத்தான் உன்னை எச்சரிக்கிறேன். மெல்லிய புன்னகை ஒன்றை சிந்தினார் ஜமுனா. கவலைப்படாதீங்க, இனி உங்களை தவிர யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், சரியா என்றவர் கண்கள் சுருக்கி கேட்டார். உங்ககிட்ட எதிர்பார்க்கலாம் இல்ல? அவரை தீயாக முறைத்த சபாபதி, ஏன் கேட்க மாட்ட என்றார் கோபமாக. அவர் கன்னம் கிள்ளி ஆட்டியவர், சரி சரி கோச்சுக்காதீங்க, சும்மாதான் என்று சொல்லி கண்ணடித்து விட்டு சென்றார். சிரித்து விட்டார் அவர். ரொம்ப நாள் கழிச்சு இவளோட குறும்பு எல்லாம் இப்போதான் வெளியே வருது என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு தன் மனைவியை ரசித்தார் சபாபதி. ஜமுனாவோடு கோயிலுக்கு சென்று விட்டு வந்த ஆராவிற்கு அந்த குளக்கரையில் அமர்ந்திருந்தது மனதிற்கு ஆறுதலாக இருந்தது. அதனால் அடிக்கடி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மாலை வேளையில் அந்த கோயிலுக்கு சென்று வந்தாள். அதனை 2 முறை கவனித்த விக்கி ஒரு நாள் அவளுக்கு முன்பே சென்று கோவிலில் காத்திருந்தான். குளக்கரையின் அருகில் அவன் நின்றிருக்க சிவனை தரிசித்துவிட்டு அங்கே வந்த ஆரா அவனை கண்டு திகைத்தாள். விக்கி அவளை பார்த்து இளிக்க அவனை முறைத்துவிட்டு அவனை தாண்டி சென்றாள். ஹலோ பாப்பா, நில்லு! சட்டென்று திரும்பியவள், அடிங் யாருடா பாப்பா என்றாள் கோபமாக. உன்னத்தான் அன்னைக்கே உன்கிட்ட பேர் கேட்டேன், நீ தான் சொல்ல மாட்டேன்னு மறைச்ச. நீ பேர் சொன்னா நான் ஏன் பாப்பான்னு கூப்பிட போறேன்? உன் பேரை சொல்லியே கூப்பிட போறேன். நீ எதுக்குடா என்ன கூப்பிடணும்? என்ன நீ என்ன டா போட்டியெல்லாம் பேசுற? மரியாதையா பேசு. உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சும் என்கிட்ட இப்படி வந்து ஃப்ளர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியே. உன் அப்பாவோட முகத்துக்காக பார்க்குறேன், இல்லைன்னா அடித்து மூஞ்ச பேத்துடுவேன். ஆத்தாடி, இது என்ன மாடர்ன் ட்ரெஸ்ல ஒரு மங்காத்தாவா? நமக்கு ஒத்து வருமா என்று தனக்குள்ளேயே பேசிக்கொண்டான் விக்கி. ஏ லூசு, இப்போ எதுக்கு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க? அவள் கேள்வியில் தான் கொண்ட சிந்தனையிலிருந்து மீண்டான். அப்பொழுது வள்ளியம்மை அகிலை தூக்கி கொண்டு வந்தார். பாப்பா போகலாமா என்றார். ஓ, உன் பேரே பாப்பாதானா என்றவன், டேய் குட்டி பையா வா வா என்று அகிலை தூக்க கை நீட்டினான். ஆனால் அவனோ விக்கியிடம் செல்லாமல் ஆராவிடம் தாவினான். ஓ, உன் அத்தை கிட்ட தான் போவியா என்ற விக்கியை ஆராவும் வள்ளியம்மையும் முறைத்து பார்த்தனர். இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி முறைக்கிறீங்க என்றான் புரியாமல். யாருக்கு யார் அத்தை என்றார் வள்ளியம்மை. இதோ இந்த பையனுக்கு இந்த பொண்ணுதான் என்றான். டேய் பைத்தியம், நான் இவனோட அம்மாடா என்று சொல்லிவிட்டு முறைத்தவாறு சென்று விட்டாள் ஆரா. என்னது அம்மாவா? திகைத்தான் விக்கி. அப்படியே பின்னால் சாய்ந்து சுவற்றில் கையை வைத்து கீழே விழாமல் தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன் தன் நெஞ்சில் கையை வைத்து அதிர்ச்சியாக அவள் சென்ற திசையையே பார்த்து கொண்டு நின்றான்.
மறுநாள் காலை விக்கியின் வீட்டு அழைப்பு மணி ஒலிக்க வைத்தீஸ்வரன் சென்று கதவை திறந்தார். வெளியே இரு காவலர்கள் நின்றிருந்தனர். குழப்பமாக அவர்களை பார்த்தார். இங்க விக்னேஸ்வரன் யாரு? என்னோட பையன்தான் சார். என்ன பண்றான்? அவன் தூங்கிட்டு இருக்கான் சார். ஓ, அந்த பெரிய மனுஷன் தூங்கிட்டு இருக்காரா? முதல்ல எழுப்புங்க என்றார் அதிகாரமாக. சார் என்று வைத்தீஸ்வரன் ஏதோ சொல்லும் முன்பே அவரை தள்ளிக்கொண்டு இரு காவலர்களும் உள்ளே நுழைந்தனர். சார் சார், என் பையன் என்ன பண்ணா என்று பயந்தவாறே அவர்கள் பின்னாலேயே வந்தார் வைத்தீஸ்வரன். முதல்ல உங்க பையனை எழுப்பி கூட்டிட்டு வாங்க சார் என்று சொல்லிவிட்டு சாட்டமாக சோஃபாவில் அமர்ந்து கொண்டனர். வைத்தீஸ்வரன் விக்கியை எழுப்பி அழைத்து வர காவலர்கள் இருவரும் அவன் சட்டையை பற்றி தரதரவென்று இழுத்து கொண்டு சென்றனர். சார், என் பையன் என்ன தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு அப்புறமா கூட்டிட்டு போங்க சார் என்று கெஞ்சினார் வைத்தீஸ்வரன். ஏன் சார், பையனை பெத்தா மட்டும் போதுமா? ஒழுக்கமா வளர்க்க தெரியாதா? என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? கல்யாணமான ஒரு பொண்ணுக்கிட்ட ஈவ் டீசிங் பண்ணியிருக்கான். கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதுதான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறோம் என்றனர் அவர்கள். ஆரா தந்த கம்ப்ளைண்டால் விக்கியின் நிலை என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.